அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்கா நடத்தி இருக்கக்கூடிய ஈரானிய அணு உலைகள் மீதான தாக்குதல் இந்த போரை ஒரு பிராந்திய போராக மாற்றிவிடுமா என்ற அச்சத்தை எழுப்பியிருக்கின்றது. நேற்றைய தினம் அமெரிக்கா தன்னுடைய V2 குண்டுவீச்சு விமானங்கள் மூலம் நேரடியாக நடத்திய தாக்குதல் பிராந்திய போராக மாறுவதற்குரிய வாய்ப்புகளை அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதலினால் என்ன விடயங்களெல்லாம் நடைபெற்றிருக்கின்றன, அடுத்து மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலவரங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் போரில் அமெரிக்கா எப்படியாவது இணைந்து கொள்ளும் என பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் பலர் ஈரான் இஸ்ரேல் போரில் அமெரிக்கா இணைந்து கொள்ள வாய்ப்புகள் இல்லை, இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையில் பல பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றது என்று பல செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் இஸ்ரேல் அமெரிக்கா இரண்டுமே இணைந்து இந்த நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே பிளவுகள் இருப்பதைப் போல பாசாங்கு செய்கின்றார்கள் என்பதை நாங்கள் பல காணொளிகளில் தெரிவித்திருந்தோம். இது இஸ்ரேல் அமெரிக்கா இரண்டும் இணைந்து நடத்தக்கூடிய போர். இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிக நெருக்கமாக இணைந்து செயற்படுகின்றார்கள். ஆனால் வெளியுலகுக்கு இது இஸ்ரேலின் போரை போல காட்டிக்கொண்டாலும் இது முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய தலைமையில்தான் நடைபெறுவதை சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இரவில் ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான அணுசக்தி மையங்கள் மீது, அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்காவினுடைய V2 குண்டுவீச்சு விமானங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். மலையின் அடியில் மிகப்பெரிய ஆழத்தில் அமைந்திருக்கக்கூடிய போர்டோவ் அணுசக்தி நிலையம், நடான்ஸ் அணுசக்தி நிலையம், எஸ்பகான் உள்ளிட்ட ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீதும் வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் நடத்தி முடித்துவிட்டோம். அனைத்து தளங்களும் முற்றாக தாக்கி அளிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபரின் இந்த பொறுப்பற்ற செயற்பாடு உலகம் முழுவதும் பேரழிவை ஏற்படுத்தும் என ஐக்கிய நாடுகள் சபையும் எச்சரித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் அமெரிக்க இராணுவம் நடத்திய தாக்குதல் தங்களுடைய கட்டமைப்பை முற்றாக சேதப்படுத்தவில்லை. மேல் பகுதிகளிலும் தரைக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டமைப்புகளையும் சில அடி ஆழத்திற்கு சேதம் ஏற்பட்டாலும் இந்த கட்டமைப்புகளை மீள தாங்கள் கட்டியமைக்கும் வகையில் தான் நிலைமை இருக்கின்றது. முற்றாக இவை அழிக்கப்படவில்லை என்ற ஒரு செய்தியை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஃபோர்டோ அணுசக்தி நிலைய பகுதியின் ஒரு பகுதி வான்வழி தாக்குதலில் சேதமடைந்திருக்கின்றது என்று ஈரானின் ஹோம் மாகாண செய்தி தொடர்பாளர் அதிகாரபூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல நடான்ஸ் மற்றும் ஸ்பகான் அணுசக்தி தளங்களுக்கு அருகிலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஏறக்குறைய ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தாங்கள் முற்றாக தகர்த்து விட்டோம் என இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் தங்களுடைய நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி உரையினூடாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்நிலையில் அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல்கள் உலக சமாதானத்திற்கு ஒரு நேரடியான பேரபாயம், அச்சுறுத்தல் என ஐக்கிய நாடுகளினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது மிக மோசமான ஒரு தாக்குதல், மிக மோசமான அபாயகரமான நிலைமைகளை ஏற்படுத்துவதுடன் உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இது இருக்கும் என்று தன்னுடைய எக்ஸ் தளப்பதிவில் குட்ரஸ் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் போரால் மத்திய கிழக்கு முழுவதும் கொழுந்துவிட்டு எரிகின்ற பொழுது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதைப் போல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பற்ற முறையில் தான் தோன்றித்தனமாக இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். தற்பொழுது மத்திய கிழக்கு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொதிநிலையாக மாறியிருக்கின்றது. ஈரான் புரட்சிகர காவல் படையும் ஈரானின் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனியும் இந்த தாக்குதலுக்கு மிக கடுமையான பதிலடி தாக்குதல் அமெரிக்காவுக்கு காத்திருக்கின்றது என தெரிவித்திருப்பதுடன் மத்திய கிழக்கில் இருக்கும் அமெரிக்காவின் நிலைகளை நாங்கள் நிச்சயமாக குறிவைப்போம் என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரானின் தாக்குதல் எதிர்பார்த்து கத்தார், பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானங்கள் மற்றும் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் வெளியேறி இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் எப்படியான தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள், எந்த பகுதிகளின் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் ஈரான் நிச்சயமாக இதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம். அமெரிக்கர்கள் இனி இங்கே இருக்கக்கூடிய நிலைகளை விட்டு, அமெரிக்க சாதாரண குடிமக்கள் அமெரிக்க இராணுவ நிலைகளை விட்டும் அமெரிக்க இராணுவ சொத்துக்களை விட்டும் தள்ளி இருக்க வேண்டும். அமெரிக்காவுக்கு நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை கொடுப்போம் என்று அயதுல்லா அல் ஹமேனி தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் IRGC இராணுவமும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானில் அமெரிக்கா அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்திய தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் மீது ஈரான் மிக கடுமையான தாக்குதலை நடத்தும் என எதிர்பார்ப்பதால் இஸ்ரேலிய வான்வெளி முற்றாக மூடப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிலிருந்து விமானங்கள் எவையும் சிவில் விமானங்கள் உட்பட எந்த விமானங்களும் மேலே பறக்கவும் முடியாது, புதிய விமானங்கள் தரையிறங்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய உச்சக்கட்ட அலர்ட் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு ரெட் அலர்ட் செய்யப்பட்டதைப் போல ஈரான் தாக்குதலை எதிர்பார்த்து இஸ்ரேல் நகரங்கள் அனைத்தும் மிக கடுமையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டில் மிக கடுமையான எச்சரிக்கை நிலையின் கீழ் வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை கவுதிப்படை மற்றும் ஈரானிய ஆதரவு குழுக்கள் மிகப்பெரிய அளவில் கண்டனம் வெளியிட்டிருப்பதுடன் ஈரானுக்கு ஆதரவாக நாங்களும் நேரடி போரில் குதிப்பதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பிராந்திய ஆத்திரமூட்டல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இன்னும் சில மணி நேரத்தில் ஹார்முஸ் ஜலச்சந்தியை ஈரான் மூடலாம் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கின்றது. ஒருவேளை ஹார்முஸ் ஜலச்சந்தி மூடப்பட்டால் மிகப்பெரிய அளவிலான உலகின் வர்த்தகத்தில், இந்த பெட்ரோல் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தில் 20% மேற்பட்ட வியாபாரம் உலகளவில், இந்த ஏற்றுமதியாக இருக்கலாம் இறக்குமதியாக இருக்கலாம், ஹர்முஸ் ஜலச்சந்தி ஊடாகவே நடைபெறுகின்றது. இந்த ஹர்முஸ் ஜலச்சந்தி மூடப்பட்டால் பல உலக நாடுகள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களிலேயே 50 மேற்கத்திய நாடுகளின் எண்ணெய் டேங்கர்கள் ஹர்முஸ் ஜலச்சந்தியை விட்டு மிக வேகமாக வெளியேறியிருப்பதாகவும் சிலர் அவசர அவசரமாக வெளியேறக்கூடிய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய இந்த பொறுப்பற்ற கொடூரமான தாக்குதல் நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு கடந்து ஒரு மூன்றாம் உலக போரை நோக்கி செல்கின்றதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இந்த அமெரிக்காவின் தாக்குதலின் பின்னர் தங்களுடைய ஃபோர்டோ அணு சக்தி நிலையம் முற்றாக சேதப்படுத்தப்படவில்லை. ஏற்கனவே நாங்கள் அதிலிருந்த உபகரணங்கள் மற்றும் பல்வேறுபட்ட விடயங்களை வேறு இடங்களுக்கு மாற்றிவிட்டோம். அமெரிக்காவின் தாக்குதலை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்ததால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உட்கட்டுமானங்களும் அங்கே இருக்கக்கூடிய வசதிகளும் வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. காலி செய்யப்பட்ட தளத்தை தான் அமெரிக்கா தாக்கியிருக்கின்றார்கள் என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் ஈரானினுடைய அணு ஆயுத தயாரிப்பில் அல்லது அணு சக்தி முயற்சிகளில் இது ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. ஈரானின் நீண்ட கால ஒரு கனவாக இருக்கக்கூடிய அணு சக்தி நிலையம், அணு ஆயுத தயாரிப்பு போன்றவற்றுக்கு இது பின்னடைவை ஏற்படுத்துமா என்பதை உடனடியாக கூற முடியாதிருப்பதாக பல போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா இதை முற்றாக சேதப்படுத்தியிருப்பதாக கூறுகின்றார்கள். ஈரான் நிலத்தடி வசதிகள் அடியாழத்தில் இருந்தவை பாரியளவில் சேதப்படுத்தப்படவில்லை, இதை மீள்கட்டுமானம் செய்ய முடியும் என தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இதுவரை இஸ்ரேல் ஈரான் போராக இருந்த போர் ஈரான் அமெரிக்கா இடையிலும் ஒரு நேரடி போராக மாறப்போகின்றது. இது பிராந்தியம் கடந்து அமெரிக்காவின் இந்த செயற்பாடு உலகம் முழுவதையும் ஒரு போர் பதற்றத்திற்குள் கொண்டு வந்திருக்கின்றது என்பதுதான் தற்போது கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.